நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த சுந்தரதேவி பாடிகர். முன்பு சிறிய விஷயங்களுக்கு கூட நான் எளிதில் எரிச்சல் அடைந்து கோபப்படுவேன். பொருட்கள் சரியான இடத்தில் இல்லாத போது அல்லது மக்கள் என் பேச்சை கேட்காத போது அவ்வாறு நடந்து கொள்வேன். ஆனால் இப்போது நான் அமைதியாகவும் பாதிக்கப்படாமலும் இருக்கிறேன். விஷயங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தாலும் இல்லாவிட்டாலும், மக்கள் என் பரிந்துரைகளை பின்பற்றினாலும் இல்லாவிட்டாலும் அது என் உள் அமைதியை பாதிப்பதில்லை. என் முந்தைய நடத்தை குறிப்பாக என் குடும்ப உறுப்பினர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. எனக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றம் எனக்கு மட்டுமல்லாமல் என் குடும்பத்திலும் சுற்றுப்புறத்திலும் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வந்துள்ளது. வாழ்க்கையின் கடந்த கால நிகழ்வு என்னை மிகவும் பாரமாக வைத்திருந்தன. கடந்த கால அனுபவங்களின் சுமையை நான் சுமந்து வந்தேன். ஆனால் இப்போது கடந்த காலம் என்னை தொந்தரவு செய்வதில்லை. பழைய நினைவுகள் மீண்டு எழும்போது கூட அவை என் மீது எந்த ஆதிக்கமும் செலுத்துவதில்லை. நான் அகங்காரம் மற்றும் சூழ்நிலைகளால் ஆளப்பட்டேன். நான் அழைப்பதற்கு முன் என் மருமகள் என்னை அழைக்க வேண்டும் என்று இதற்கு முன்னர் எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் இப்போது அவள் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் அவளை அழைக்க முதலில் முயற்சி செய்கிறேன். எங்கள் பந்தம் வலுவாக இருப்பதை உறுதி செய்து கொள்கிறேன். எதிர்காலத்தை பற்றிய பயம் எனக்கு இல்லை. உண்மையில் எதற்கும் பயம் இல்லை. என் உடல்நிலை மோசமடைந்து சாப்பிட முடியாமல் மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்திய போதும் பிரார்த்தனைகள் மற்றும் சோமா நீர் மூலம் நான் முழுமையாக குணமடைந்தேன். இன்று முதுமையிலும் கூட நான் புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்பாகவும் உணர்கிறேன். என் எண்ணங்களின் ஓட்டம் குறைந்து என்னை அமைதியிலும் பேரானந்த நிலையிலும் வாழ அனுமதிக்கிறது. நான் மற்றவர்களுடன் அந்நியர்களுடனும் கூட ஆழமாக இணைந்திருப்பதாக உணர்கிறேன். மேலும் அவர்களுக்காக நான் இதயபூர்வமாக மற்றும் நேர்மையுடன் பிரார்த்தனை செய்கிறேன். எனது பிரார்த்தனைகளின் சக்தி அபரிமிதமாக வளர்ந்துள்ளது. மேலும் பிரார்த்தனைகள் மூலம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் மக்களின் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்கின்றன. ஸ்ரீ பரம்ஜோதியுடனான எனது பந்தம் வலுவாகவும் ஆழமாகவும் வளர்ந்துள்ளது. நிகழ்வுகள் நடப்பதற்கு முன்பே எனது அந்தர்யாமின் வெளிப்படுத்தி வழிநடத்துகிறது. இந்த அற்புதமான முக்தி நிலைகளை எனக்கு அருளியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். என் இதயத்தில் நன்றியுடன் அவர்களின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் நான் என்றென்றும் சரணடைவேன். கோடானு கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி.